தென்னிந்தியாவில் உள்ள தமிழகத்தின் தென்பகுதி மாவட்டமாம் தூத்துக்குடி மாவட்டத்தின் தென்பகுதியில் அமைந்துள்ளது நாசரேத் பேரூராட்சி. இந்த நாசரேத் பேரூராட்சியின் தென்பகுதியில் அமைந்துள்ள ஊர்தான் பிரகாசபுரம். இந்த பிரகாசபுரம் ஊரின் மகுடமாய் வீற்றிருப்பது தூய திருத்துவ ஆலயம் பிரகாசபுரம். இந்த பிரகாசபுரம் தூய திருத்துவ ஆலயத்தின் பின்புறம் அமைந்துள்ளதுதான் மறுகால்துறை என்று அழைக்கப்படும் அழகிய நீர்வீழ்ச்சி விழும் இடம். நாம் இப்பொழுது அங்குதான் சென்று கொண்டிருக்கிறோம். பிரகாசபுரம் இரண்டாவது வார்டு பகுதியில் மறுகால்துறை என்ற இந்த இடத்தில்தான் புதுக்குளம் என்ற ஒரு குளம் நிறைந்து மறுகால் பாயும் நிகழ்ச்சியானது பார்ப்பதற்கு ஒரு சிறிய நீர்வீழ்ச்சி போன்று காணப்படுகிறது. இதோ இதுதான் அந்த மறுகால் துறை என்று அழைக்கப்படும் இடம். இங்கு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஜோதி டேவிட் திமுகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் இருக்கும் பொழுது ஒரு அழகிய பாலம் ஒன்று கட்டி கொடுக்கப்பட்டது. இதுதான் மறுகால் பாயும் காட்சி. பார்ப்பதற்கு ஒரு அழகிய சிறிய நீர்வீழ்ச்சி போன்று காணப்படுகிறது. குமரி குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு போல இங்கு தண்ணீர் மறுகால் பாய்வும் பாயும் காட்சி சிறிய நீர்வீழ்ச்சியாகவே பார்ப்பதற்கு திகழ்கிறது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. மக்கள் குளிப்பதற்கும் துணிகளை துவைப்பதற்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த புதுக்குளம் சடையநேரி கால்வாய் வழியாக வரும் தண்ணீரானது முதலை மொழி குளத்திற்கு வந்து பின்பதாக இந்த புது குளத்துக்கு வருகிறது. இந்த புது குளம் நிறைந்ததும் மறுகால் பாயும் பொழுது இப்படி சிறிய நீர்வீழ்ச்சியாக அது விழுகிறது. இங்குள்ள பகுதி மக்கள் இங்கே வந்து ஆனந்தமாக குளித்து மகிழ்கிறார்கள். சிறுவர்கள் மீன் பிடித்து கொண்டு தங்கள் பொழுதை போக்குகிறார்கள். இந்த புதுக்குளத்திலிருந்து மறுகால் பாயும் நீரானது நேரே அருகில் உள்ள கடம்பா குளத்திற்கு சென்றடைகிறது. இந்த கடம்பா குளமானது கடலிலும் பாதி அளவு பெரிதாக காணப்படும் என்று சொல்வார்கள். இந்த பகுதியில் கட்டி கொடுக்கப்பட்ட பாலம் தற்பொழுது சற்று பழுதடைந்து காணப்படுகிறது. இதை சரி செய்ய வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் இந்த அழகிய இடத்தை அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்து ஒரு சிறிய சுற்றுலா தலமாக மாற்றினால் இங்குள்ள பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்று அப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் Nazareth பேரூராட்சி பகுதியில் அமைந்துள்ள பிரகாசபுரம் என்ற ஊரில் அமைந்துள்ள இந்த சிறிய நீர்வீழ்ச்சியானது அரசாங்கம் முயற்சிகள் எடுத்தால் வருங்காலத்தில் ஒரு சிறிய சுற்றுலா தலமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதோ இந்த நீர்வீழ்ச்சியின் மேலே உள்ள காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் புதுக்குளம் என்று சொல்லப்படும் குளமாகும். இப்பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து இதை ஒரு மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கை. இப்பகுதி மக்களின் நியாயமான கோரிக்கை நிறைவேறுமா?